எதற்காக இந்த பதிவை நான் வெளியிடுகிறேன் என்று சொன்னால், இந்த ஒப்பீட்டை காண்பித்து கிறிஸ்தவர்களுடைய பார்வை, அம்பானியை நாம் குற்றவாளியாக பார்க்க முடிகிறது, ஆனால் என்னுடைய ஊழியன் செய்யக்கூடிய ஆடம்பரத்தை என்னால் குற்றமாய் பார்க்க முடியவில்லையே, அது ஏன் என்பதுதான் என்னுடைய கேள்வியாக இருக்கிறது. சமீபத்தில் நடந்து முடிந்த நம்ம எல்லாருக்கும் தெரிந்த பிரபலமான அந்த ஊழியருடைய பெண்ணினுடைய திருமண காரியங்கள் கூட கிட்டத்தட்ட பத்து பதினைந்து கோடி பணம் செலவழித்து மிக பிரம்மாண்டமாக அதை நடத்தினார்கள். சரிங்களா? அம்பானியினுடைய வீட்டில் ஐயாயிரம் கோடி செலவழிக்கிறார்கள் என்று நாம் ஆதங்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் இங்கு நம்முடைய ஊழியர்கள் இவர்கள் சர்வசாதாரணமாக ஒரு கோடியிலிருந்து பத்து கோடி வரைக்கும் திருமண செலவுகளை செய்கிறதை நாம் பார்க்கிறோம். ஊழியர்கள் பிசினஸ் பண்ணல, ஊழியர்கள் மக்களிடத்துல வந்து பணம் கொடுங்க, கர்த்தருக்காக காணிக்கை கொடுங்கள் என்று இவர்களால் எப்படி பத்து கோடி அளவுக்கு திருமணம் செய்ய முடிகிறது?
பால் தினகரன் தன் மகள் ஸ்டெல்லா ரமலாவுக்கு பத்து கோடியில் திருமணம் நடத்தி வச்சதா ஒரு புள்ளி விவரம் நமக்கு கிடைச்சிருக்கு. இவர் அப்பா தினகரன், இவர் வாழ்ந்த காலத்தில் இளம்பங்காளர் திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். பல புதிய திட்டங்களை அறிவித்தவர் இவர் காலத்தில் தான். எப்படி மக்களிடமிருந்து காசு எப்படி எந்த எந்த முறையில் நம்ம கலெக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு யோசித்து செயல்பட்டவர். ஏன் இந்த மாதிரி ஐடியாலாம் அவருக்கு வந்ததுன்னா, அவர் பேங்க்கில் வேலை செய்திருந்தார். பேங்க்கில் வேலை செய்ததுனால லோனு எப்படி கொடுக்குறது, மக்களுக்கு எப்படி திட்டம் தீட்டுறது, மக்களுக்கு எப்ப மக்கள்கிட்ட இருந்து எப்படி எந்த ஸ்கீம் மூலிமா காசை கலெக்ஷன் பண்ணுறது, அந்த விஷயம்லாம் அவருக்கு தெரியும். அதை பேஸ் பண்ணி ஒரு ஏழை கிட்ட இருந்து அந்த காலத்தில் நாற்பது வருஷத்துக்கு முன்னால் ஆயிரம் ரூபாய் முழுசாக கலெக்ஷன் பண்ணார் தினகரன். அப்போது அந்த ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு நாங்கள் வந்து எல்லாருக்கும் ஜபம் பண்ணுவோம், அவங்களுக்கு என்ன வியாதி என்ன நீங்கள் ஃபோன் பண்ணாலும் நாங்கள் இருபத்தி நாலு மணி நேரமாக இருபத்தி நாலு மணி நேரம் எங்கள் ஜப மையத்தில் உங்களுக்காக காத்திருப்போம், அந்த நீங்கள் ஃபோன் பண்ணோன்னே நாங்கள் ஜெபிப்போம் அப்படின்னு, அது உங்களுக்கு சரியாயிடும். அந்த நோக்கத்தில் ஆயிரம் ரூபாய் வாங்கினார் நாற்பது வருஷத்துக்கு முன்னால். இன்றைக்கி அந்த ஆயிரம் ரூபாய் எவ்வளோ வேல்யூ நீங்களே கணக்கு போட்டுங்க. என்ன இந்த மாதிரி ஆயிரம் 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 வாங்கி காருண்யாவை கட்டினார். காருண்யா அந்த மாதிரி பல ஸ்கீமில் ஜபம் பண்ணுறோம் அப்படின்ற பல ஜப ஜப தலங்களை உருவாக்கி அதன் மூலிமா காசு கலெக்ஷன் பண்ணாங்க. இப்போ குழந்தைகள் திட்டம் இது மாதிரி எல்லாம் நிறைய அப்படியெல்லாம் வந்து மக்களை மயக்கி ஏமாற்றி அந்த ஏழைகளை ஏமாத்துறாங்க பாருங்கள். படிக்காத கல்வி அறிவில்லாத அவங்கள ஏமாத்துறாரு பாருங்க தினகரன். இப்படியெல்லாம் ஏமாற்றி சேர்த்த காசு தான் இன்னைக்கு இந்த பத்து கோடி.
இந்த பத்து கோடியில தான் ஸ்டெல்லா ரமலாவுக்கு பால் தினகரன் க கல்யாணம் பண்ணி வச்சார், திருமணம். இப்போ இவங்க ஏழைகளுக்கு எவ்வளோ செய்தாங்க? அவர் பிறந்த நாளில் அறுபது வீடு கட்டி கொடுத்தாங்க. அந்த அறுபது வீட்டோட வே வேல்யூ எவ்வளோ? அது என்ன பத்து கோடியா இருக்கும் அறுபது வீட்டோட வேல்யூ? அதோட அவ்வளோதான், அதோட அவ்வளோதான், கலந்து போயிட்டார். அதுக்கப்புறம் இப்போ ஒரு பெரிய அளவில் மக்களுக்கு ஏழைகளுக்கு எதுவும் செய்து செய்து கொடுக்கல. இதே வந்து அரசாங்கத்துக்கிட்ட கொஞ்சம் காசு வாங்கியிருப்பார். எப்படி ஏழைகளுக்கு நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கத்துக்கிட்ட வேறு காசு வாங்கியிருப்பார் பால் தினகரன். என்னென்ன இருக்குதோ நமக்கு முழுமையாக தெரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி மக்களை எப்படி ஏமாத்துறது அப்படின்ற விஷயத்தை தான் இவங்க பைபிளை வச்சு செஞ்சுருக்காங்க. பைபிளை பயன்படுத்தி இந்த பணத்தை சம்பாதிக்கிறாங்க இவங்கெல்லாம். ஏழைகள் எப்படி என்ன போட்டோம், அவங்க எப்படி என்ன போட்டோம், நம்ம பணக்காரன் ஆகணும், நமக்கு நமக்கு பணமே பணத்தின் மேலே பணம் நம்ம சேர்த்துக்கிட்டே இருக்கணும், கட்டடத்து மேலே கட்ட கட்டிக்கிட்டே இருக்கணும், ஜப மையங்களை கோபுரங்களை அங்கங்கே உருவாக்கிக்கிட்டே இருக்கணும், இப்போ நமக்காக தனி ஏரோப்ளேனில் வாங்கணும், வெளிநாட்டில் போய் நம்ம பிரசங்கம் பண்ணணும், அங்கே போய் நம்முடைய ஜப கோபுரத்தை ஜீசஸ் கால்ஸெல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணணும். அதை மையமாக வச்சு இவங்க பணத்தை கொடு கேட்கறது மக்களும் கொடுக்குறாங்க. கொடுத்தாங்க ஒரு காலத்துக்கு காலத்தில், இப்போ அதிகமாக கொடுக்குறது இல்லை. இப்போ இந்த மனநிலையில் உள்ள மக்கள் பாருங்க, அவர் ஜெபம் பண்ணால் நல்லாயிடும் அப்படின்னு ஓடுறது. இப்போ ஓடிக்கிறாங்க. ஏன் இப்போ ஏன் ஓடுறாங்க? பால் தினகரன் வந்து ஒரு பணக்கார ஒரு போதகர், அவர் அவர் சொன்னால் பலிக்கும். எப்படி அவர் வைக்க அவர் வைக்கிற மீட்டிங் மீட்டிங்கில் ஓடுறது, இங்கே அங்கே அவர் கட்டி வச்சுக்கிற பில்டிங்லெல்லாம் போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வர்றது. ஏன் ஏன் இவர் பணக்கார ஒரு போதகர் இவர். அதனால மக்கள் வந்து அவர் பேச்சு கேட்கறதுக்கு ஓடுறது. அவர் இப்போ வாயில நம்ம பேரை சொல்லிட்டா பேரை சொல்லுவாரா, அதுக்காக ஓடுவான். எப்படி அவங்க ஏதோ ஒரு பேரை சொல்லி உங்களுக்கு இந்த வியாதி மறையும் போது அது சரியாகுதுன்னு சொல்றாங்களே பாருங்க, நம்ம பேரை சொல்லி அங்கே சொல்ல மாட்டாரா, அந்த நினைப்புல ஓடுறது மக்கள். இந்த மாதிரி ஓடி இது வரைக்கும் ஏமாந்தவங்களை தான் நான் கண்கூட பார்த்துன்னு இருக்கேன். ஏன்னா ஒரு நாற்பது வருஷத்துக்கு மேலே ஒரு முடியாதவங்க, நடக்க முடியாதவங்க இப்போ பணத்தை கட்டினாங்க. ஓ பால் நடக்கிற நம்ம ஜெபம் பண்ணால் நம்ம அந்த நம்ம பெண்ணுக்கு வந்து நடக்கிற சக்தி வந்துடும். ஐயோ இந்த குழந்தை என்ன என்ன என்னென்ன வைத்தியம் பார்த்தோ நான் நடக்கலையே, நடக்க மாட்டேன், கால் சரியாக மாட்டேன், ரெண்டு காலம் சூம்பி போச்சு, என்ன நடக்க முடியலையே அப்படின்னு வேதனைப்பட்டு இவங்க ஆயிரம் ரூபாய் கட்டினாங்க பாருங்க நாற்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னால். இன்னும் கூட அந்த குழந்தை அந்த ஒரு நான் அது வயசுக்கு அதுக்கு இப்போ வயசு நாற்பது நாற்பத்தஞ்சு ஆயிடுச்சு, என்ன ஐம்பது ஐம்பது வயசு கிட்ட ஆகும்போது இன்னும் அந்த பெண் வந்து உட்கார்ந்த நிலையில தான் இருக்கு. இந்த மாதிரி ஏமாந்தவங்க நிறைய பேர். ஜெபம் பண்ணா அது எதுவும் நடந்துடும் அப்படின்னு. ஏன்னா இந்த மாதிரி ஜபத்தை நம்பி ஏமாந்தவங்க நிறைய பேர், இவங்களுடைய பொய் பிரசங்கத்தை கேட்டு ஏமாந்தவங்க நிறைய பேர்.
இது வந்து பைபிள் வந்து ஒரு பகுத்தறிவு புத்தகம். என்ன நம்ம என்ன செய்தோமோ அதுதான் ரிசல்ட். செய்யாததுக்கெல்லாம் இங்கே ரிசல்ட் கிடையாது, நல்ல ரிசல்ட் கிடைக்காது. இதை செஞ்சால் இந்த லாபம் வரும், செய்யலைன்னா நஷ்டம், அவ்வளோதான். அந்த மாதிரி நம்முடைய வியாதி போகணுன்னா நம்ம நாம நமக்கு கொடுத்துருக்கிற கர்த்தர் கொடுத்துருக்கிற எண்ணெயும் தண்ணியும் சோம்பல் படாத நம்ம வலிக்கிற இடத்துலையோ கால் சூம்பி போன இடத்துலையோ நம்ம தேய்க்கும் போது அது உள்ளே வேலை செஞ்சு சரியாகுது. இதை மக்கள் வந்து நம்பணும். கர்த்தர் கொடுத்த இந்த கர்த்தரால் படைக்கப்பட்ட இந்த தேங்காய் எண்ணெய், இந்த தேகத்துக்கு ஏற்ற தேங்காய் எண்ணெய் நமக்கு பலன் தரும், நமக்கு சுகம் தரும் என்று நம்பி நாம் தேய்த்தோமானால் யாரும் அது அந்த அந்த தேங்காய் எண்ணெய் ஜெபம் பண்ண தேவையில்லை. ஏன்னா ஜீசஸ் கால்ஸில் விற்கிற ஜெப எண்ணெயை வாங்கி தேய்ச்சா தான் நமக்கு இது இது போயிடும் அப்படின்னு நம்ம அங்கே போய் வாங்க தேவையில்லை. அந்த பாஸ்டர்கிட்டே போயிட்டு நம்ம ஜெபம் பண்ணி அந்த எண்ணெய் தேய்க்க தேவையில்லை. கடையில் விற்கிற எண்ணெயை அப்படியே வாங்கிட்டு வந்து நம்ம தேங்காய் எண்ணெயை பாட்டில் இருக்கிற எண்ணெயை நம்ம தேய்க்கும் போது பேக்கெட்டில் இருக்கிற தேங்காய் எண்ணெயை நம்ம ஊற்றி ஒரு சின்ன பாட்டில் ஊற்றி வச்சு அதை பயன்படுத்தும் போது நமக்கு ஆரோக்கியம் நிச்சயம் என்பது சந்தேகமே இல்லை. நான் அப்படி தான் வாழ்ந்துன்னு இருக்கேன். யாரையும் நம்பி ஓடினது கிடையாது. கடவுள் கர்த்தர் கொடுத்த அந்த எண்ணெயை வலி எடுக்கிற இடத்துல தேய்ச்சி அந்த வலியை போக்கிக்கின்னு அன்றாட வேலைகளை நான் செஞ்சுன்னு இருக்கேன். இதுதான் நான் அனுபவித்துக் கொண்டிருக்கேன். அதை தான் நான் மக்களுக்கு சொல்கிறேன். என்னுடைய அனுபவத்தை தான் மக்களுக்கு சொல்கிறேன். இப்போ பால் தினகரனுக்கு எந்த அனுபவம் இருக்குது? பால் தினகரனுக்கு எந்த அனுபவம் இருக்குது? ஒரு ஆக்டரை பார்க்குற போல ஓடுறாங்க. ஆக்டரை பார்க்குற பார்க்கறதுக்கு ஓடுவாங்களே, அந்த மாதிரி இவரை பார்க்கறதுக்கு எல்லாம் ஓடுறாங்க. ஏன்னா இவரை நல்லா டை அடிச்சுக்கின்னு அப்படியே சோக்காக்குறாரு, இன்னும் கூட சாப்பிட்டுக்கின்னு கொண்டுக்கின்னு குனியாத நிமிராத அப்படியே ஃப்ளைட்டில் போயின்னு காரில் ஏறிக்கின்னு என்ன பஸ்லேயே போகிற என்ன பண்ணுவோம், ஆட்டோவில் போய் யாரும் உட்காராரா, வெயிலில் போய் நடக்கிறாரா? ஒன்றும் கிடையாது. சுக ஜீவியாக இன்னைக்கு வாழ்ந்துக்கிற மக்களை இந்த டை அடிச்சுக்கிட்டு மக்களை மயக்கிக்கின்னு இருக்காரு. இந்த வேலை இந்த இவர்களில் இவர்களிடமிருந்து நாம் விடுபட வேண்டும். இவர்களிடமிருந்து நாம் விடுபட வேண்டும். விடுபட்டாலே விடுபட்டால் தான் நமக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.